ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீடியோவில் வெங்காயத்தோலை வச்சு உரம் செய்கிறது எப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன். அதோட தொடர்ச்சியாக வெங்காயத்தோலை உடனடியாக யூஸ் பண்ணுறது எப்படி, இந்த liquid fertilizer அதிக நாள் வர மாதிரி எப்படி செஞ்சு நம்ம யூஸ் பண்ண முடியுங்கிற டீட்டெயில்ஸை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயத்தோல் லிக்விட் ஃபெர்டிலைசரில் calcium, potassium, iron, magnesium, copper, sulphur, அயோடின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி சத்துக்கள் நிறைந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை எங்கே எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் வீட்டு செடி ரொம்ப வீக்காக இருக்குது, அப்படி இல்லைன்னா காஞ்சி பட்டு போகிற மாதிரி இருக்குது, அதை சரி செய்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் ஒரு fertilizer சொல்லுங்கள், அதுவும் குயிக்காக ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு என்னங்க, கடையில் நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் கிடைக்குது, ஏதாவது ஒன்று வாங்கி யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடும்னு நினைக்கலாம். இன்னும் சிலர் கெமிக்கல் fertilizer இப்போ மட்டும் யூஸ் பண்ணி செடியை காப்பாற்றிடலாம், அப்புறமே ஆர்கானிக்காக மாறிடலாம்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி என்ன இருந்தால் விட்டுடுங்க, இதெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம வீட்டில் கிச்சனில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற வெங்காயத்தோட தோலை வச்சு இமிடியேட் fertilizer செய்ய முடியும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வெங்காயத்தோலை வச்சு ஒரு உரம் செஞ்சுருப்போம். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் ரெண்டு தான் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் வெங்காயத்தோட காய்ந்த சருகை மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம், ஈரப்பதம் உள்ளது வேண்டாம்னு சொல்லியிருப்போம். இந்த டைம் செய்யும்போது எந்த தோலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் யூஸ் பண்ண முடியும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம செஞ்ச உரத்தை ரெண்டு அல்லது மூணு நாள் தான் நம்மளால் வச்சு யூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருப்போம். பட் இன்னைக்கு நம்ம செய்ய போகிற fertilizer பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்மளால் வச்சு யூஸ் பண்ண முடியும். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ண முடியும். ஓகே, வள வளன்னு பேசாமல் இந்த உரத்தை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இந்த உரம் செய்யறதுக்கும் நமக்கு குறைந்த பொருட்கள் தான் தேவை. அதாவது வெங்காயத்தோல், தண்ணி, ஏர்டைட் கண்டெய்னர். வெங்காயத்தோலை ஒரு பாத்திரத்தில் போடுங்க. அந்த வெங்காயத்தோல் ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே கொண்டு போய் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணுங்க. இந்த வெங்காயத்தோலோட எசன்ஸு தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலர் ப்ரௌனிஷ் பிங்க் கலராக மாறின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த பாத்திரத்தை ஒரு பக்கமாக வச்சு ஆற விட்டுறலாம். இந்த தண்ணீர் நல்லா ஆறின உடனே இதை ஃபில்டர் வச்சு வடிகட்டி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ண லிக்விட் ஃபெர்டிலைசரை நம்மளால் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ண முடியும். இதில் எந்த ஃபங்கஸ் தாக்குதலும் வராது. இதில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தான் ஹீட் பண்ணி நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியிருக்கோமேன்ட்டு உள்ள கையை விட்டு கிண்டுறது இல்லை கரண்டி குச்சி வச்சு கிண்டி விடுறதெல்லாம் செய்யாதீங்க. அது மாதிரி செஞ்சீங்கனாலும் ஃபங்கஸ் வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் கையை உள்ளே வைக்காம நீங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ணும்போது வேற ஒரு மெஷரிங் கப்பில் அளந்து ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி நம்ம உரம் தயார் செஞ்சதுக்கப்புறம் இந்த உரத்தை நம்ம வீக்கான பிளான்ஸுக்கு உடனடியாக கொடுக்க முடியும். அதே மாதிரி இதை பூச்சி விரட்டியாகவும் இன்ஸ்டண்ட்டாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இந்த கலவையை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒன் is to ten ரேஷியோவில் யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு பங்கு நம்ம liquid fertilizer எடுத்துக்கிட்டோம்னா பத்து பங்கு தண்ணி அதோட கலந்துக்கணும். செடிகளில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இந்த ஒன் is to ten ரேஷியோவை ஒன் is to five ரேஷியோவாக மாற்றிக்கலாம். இதனால் செடிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதனால் தைரியமாக நீங்கள் மாற்றிக்கலாம்.
இந்த உரத்தில் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த onion peel ஃபெர்டிலைசருக்கான சில டிப்ஸ் எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஐ கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும், போய் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்படியே நம்ம M T B Garden Store-ஐயும் ஒரு விசிட் பண்ணிங்க. ஏன்னா வரப்போகிற நியூ இயருக்கு நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோம், காம்போ ஆஃபர்ஸாக கொடுக்கலான்னு இருக்கோம். இதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரத்தில் வரும். Thanks for வாட்சிங்.